எங்கேயாச்சும் வெளியில் போகிறோம், ஊருக்குலாம் போகிறோம்னா ஏர்லி மார்னிங் ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பிடுவோம். ஏன்னா அந்த மார்னிங் டைமில் Travel பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கீர்த்தி கூட கேட்பா, ஏன்டா நாலு மணிக்கு எந்திரிச்சு உனக்கு கண்ணேரி இல்லையா தூங்குடான்னு சொல்லுவோம். எனக்கு தூக்கமே வராது. இந்த காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே Travel பண்ணுவோம்ல, அந்த டைமில் ஒரு மாதிரி நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டு மெலோடி சாங்லாம் கேட்டுக்கிட்டு செம்ம வைப்பில் போயிட்டு இருந்தோமா. அங்கே ஒரு இடத்துல பெரிய டிராஃபிக் ஜாம் ஆகி போச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நின்றுட்டு இருந்துட்டு அப்புறம் அப்படியே கிளியர் ஆகி போச்சு.
நீ தான் இடியாப்பம் ஆர்டர் பண்ணிக்கிறல்ல, சாப்பிடாதியே,
நான் தெரியாம பண்ணிவிட்டேன். எனக்கு மினி டிஃபன் தான் வேணும்.
தர முடியாது.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏ டூ பியில் ஒரு ஸ்டாப்பிங் போடுவோமா. நான் எப்போவுமே இந்த இடியாப்பம் தான் ஆர்டர் பண்ணுவேன். கீர்த்தி எப்பவுமே இந்த மினி டிஃபனை தான் ஆர்டர் பண்ணுவான். அதுவும் அதில் இருக்கிற பொங்கலுக்காக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக. நானும் குட்ரா குட்ரான்னு கெஞ்சிட்டு கிடப்பேன், தரவே மாட்டான் அந்த பையன். அப்புறம் எப்படியோ பிடிங்குவேன்.
நீ பொங்கல் சாப்பிட்டா தூங்கி போயிருவ. உனக்கு நல்லது தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இப்போ நீ நீ சாப்பிட்டாலும் தூங்க மாட்டேங்கிறியா? தூங்கிட்டு வாடானா தூங்கவும் மாட்டேங்கிறான். ஏதோ ஒன்று பேசிட்டு மண்டை கோளாறு பண்ணிடுறான் நம்மள. அங்கே போய் வந்து பேக் வெளியே நின்று வேடிக்கை பார்த்துருக்குறான். கடையே க்ளோஸில் இருக்குது, எதுக்கு போய் பார்த்துருக்குறேன்?
அப்புறம் அந்த போகிற வழியில் ஹைவேல நிறைய இடத்துல மல்லிப்பூ மாம்பழம்லாம் வச்சுட்டு இருந்தாங்களா. நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கலாமா வேணாமான்னு டிஸ்கஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள எல்லா கடையும் போயிடும். அப்புறம் ஒரு கடையில் போய் மாம்பழம்லாம் வாங்கிட்டு அப்புறம் தொப்பூர் கிட்ட அந்த மலை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் அப்படியே காலேஜ் மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்துருமா, அதை பற்றி பேசிட்டு போயிட்டு இருப்போம். கீர்த்தி நமக்கு மேரேஜ் ஆகி போச்சுடா, நம்ம கார்ல இருந்து இந்த மலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறேன்டான்னு. ஏன்னா காலேஜ் பஸ்ல இருந்து இந்த மலையை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். அப்படியே கிளவுட் எல்லாம் மூவ் ஆகிட்டு எவ்வளோதான் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் ஒரு சில டைம் எங்களுக்கே தோணும், இந்த லைஃப் கிடைக்கிறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப பிளஸ்டுடா அப்படின்னு.
உன்னை யாரு சறுக்கு நில்லுன்னு சொன்னது? ஒரு பாட்டிலே காலி பண்ணிவிட்டான்.
எத்தனை பஸ் போகுதுங்க?
உங்களுக்கு ட்ரிப்பு போக பிடிக்குமா இல்லை ஹோம் டவுன் போக பிடிக்குமா? அப்படியே போனாலும் ஹோம் டவுனில் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் பர்சன் எல்லாருக்கும் இருப்பாங்க. அது யாருங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.